சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று தொன்னூற்று இரண்டு. சும்மா இரு மனமே. தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். ஏ மனமே, எதற்காக இப்படி அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறாய்? சும்மா இரு, சும்மா இரு என்று உனக்கு பலகாலும் உபதேசித்தேனே, அந்த உண்மையினை எந்த திசையில் பறக்க விட்டாய்? வீண் தர்க்கத்திற்கு எதிர் வந்த மல்லரை போல வம்பு செய்கிறாயே. உன் புத்திதான் என்ன, உன் அறிவுதான் என்ன? ஏ மனமே, என்னை விட்டு எங்காவது ஒழிந்து போ, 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 போய்விடு. இப்படியாக அகத்தே அவனை தியானிப்பதே உன்னதமான நிலை என்று தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். பாடலை காணலாமே. ஏதுக்கு சும்மா இரு மனமே என்று உனக்கு போதித்த உண்மை எங்கே போக விட்டாய்? வாதுக்கு வந்து எதிர்த்த மல்லரை போல வாதாடினாயே, உன் புத்தி என்ன, போதம் என்ன, போ என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பகுதியில ஐந்தாவது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். சும்மா இருப்போம், அகத்தே அவனை காண்போம், பேரானந்தத்தில் திளைப்போம், திளைப்போம், திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.